50,000 கோடி 1 லட்சம் கோடிக்கு சொந்தக்காரராக மாறிய ஜெகத்ரட்சகனுடைய பாரத் மெடிக்கல் காலேஜ், பல மெடிக்கல் காலேஜ் எல்லாம் அந்த காம்பவுண்டில். அது அந்த இடம் தான் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கில் இருக்கு. கிறிஸ்டியன் மிஷினரியை ஏமாத்தின வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது இன்றைக்கு வரைக்கும். Jagathrakshakan, VAT Viswanathan, Vels college, Tamil Nadu, இது மெட்ராஸில், தமிழ்நாடு முழுக்க இப்படி கல்வி கொள்ளையர்கள் உருவான காலம் எம்ஜிஆர் காலம்தான். தொகுதியில் யார் இருக்கானே தெரியாது. தேர்தல் வரும்போது ஒரு 200 கோடி ரூபாய் இறக்குவார். வீட்டுக்கு 5000 ரூபா போகும். மக்கள் பூரா உதவி சொல்ல ஓட்டு போட்டுருவோம். இவர் யாரும் தொகுதிக்கு தெரியாது, தொகுதியில் இருக்கிறவனுக்கு இவரை தெரியாது. யாரை தெரியும்? காந்தியை மட்டும் தெரியும். இலங்கையில் 26,000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு பெரிய ரீஃபைனரிஸ் ஆரம்பிக்கிறார். சீனாக்கார அதை நில ஆர்ஜிதம் பண்ணும்போது இவர் நிலத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டான், போச்சு. மாலான அவருடைய இரண்டாவது மனைவி, அந்த அம்மா கல்லூரிக்கு வேலைக்கு போகுது. வேலைக்கு போனதை இந்த கேரளா நடிகர் கதை, இவர் அந்த அம்மாவை திருமணம் பண்ணாத மனைவியாக்கிட்டார். அந்த அம்மா பேரில் ஒரு கல்லூரி, அந்த அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை. முதல் மனைவி என்ன பண்ணுது, அந்த எழுதி வச்ச கல்லூரியை ஜெகத்ரட்சகன் சரி செய்தி வெளியில் போய் இந்த அம்மா செத்து தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் வெளியில் வந்து தெருவுக்கு வந்துடக்கூடாது, அந்த கல்லூரி அந்த அம்மா பேருக்கு எழுதி வைக்கிறார். கனிமொழியை திகார் ஜெயிலில் பத்திரமாக பாதுகாத்தவர் ஜெகத்ரட்சகன். யார்? கருணாநிதியுடைய வேண்டுகோளின்படி. கனிமொழிக்கு 2 ஆப்பிள் போகணும்னா கேட்டில் ஒரு கூடு ஆப்பிள் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் வாங்கி கொடுத்து கனிமொழியை கனி போல பார்த்து கொண்டவர் யார்? ஜெகத்ரட்சகனுடைய.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
jagathratchagan அவர் மேலே இடி ஒரு நடவடிக்கை எடுத்து 908 கோடி ஃபைன் போட்டிருக்காங்க. இங்கே என்ன ஒரு கேள்வின்னா, ஃபைனே 908 கோடின்னா இவர் முறைகேடு பண்ண மொத்த அமௌண்ட் எவ்வளோ சார்?
ஒரு 50,000 கோடி வரும். 50,000 கோடி.
கோடி. எப்படி இவருக்கு இவ்வளோ சம்பாதிக்க வாய்ப்பு கிடைச்சிது?
இல்லை, அதாவது சம்பாதிப்பது என்பதை விட கொள்ளையடிப்பதுன்னு எடுத்துக்கலாங்க. மக்களுடைய வரிப்பணத்தை அப்படி, அதாவது 70களில், இப்போது 70னா 30, 54, அவருக்கு வயசு ஒரு 24, ஒரு 75 வயசு இருக்குது இப்போ அவருக்கு.
கொள்ளையடிப்பது.
ஒரு 20, 22 வயசு பையன் எம்ஜிஆர் மீது உள்ள ஆர்வத்தில் சத்யா ஸ்டுடியோவில் வந்து வேலை கேட்குறான். அப்போது சத்யா ஸ்டுடியோவில் எம்ஜிஆரிடம் அறிமுகப்படுத்த இந்த பையன் வேலை கேட்குறாங்க, ஒரு வேலை கொடுங்க, உங்கள்
ரசிகர்.
ரசிகன், ஆமாம் உங்கள் படம் வந்தால் முதலன்னைக்கே பார்த்துருவேன், சரி ஏதாவது ஒரு வேலை கொடுங்க சத்யா ஸ்டுடியோவில். என்ன வேலை கொடுக்குறது? எம்ஜிஆர் 72 கட்சி ஆரம்பித்த காலம், யார் வருகிறார்கள், யார் காத்திருக்காங்க. இதை ஒரு வருகை பதிவேடு, வருகை பதிவேட்டை பராமரிக்கக்கூடிய ஒரு காவலாளி, இதுதானே.
ஆமாம்.
வேற என்ன அவருக்கு?
வேற பின்னணி எதுவுமே இல்லை,
எதுவுமே இல்லை. இப்படி இருக்கிற அந்த காவலாளி எம்ஜிஆர்ட்ட தொந்தரவு பண்ணுறாரு, எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க, அரசு வேலை, நான் இந்த வேலையை பார்க்க விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை.
எம்ஜிஆர் பெருந்தன்மையாக குரோம்பேட்டையில் மின்சார கணக்காளர் டெம்பரவரி வேலை வாங்கி தர்றார். அந்த காலத்தில் டெம்பரவரி பெர்மனண்ட் ஆயிடலாம் இதில் இபியில்.
இபியில்
அப்போ அந்த வேலைக்கு போனவர் போதிய வருமானம் இல்லை. திருப்பி எங்கே வந்துடுறாரு?
எம்ஜிஆர் கிட்டே வந்துடுறாரு.
எம்ஜிஆர்ட்டே வந்துடுறாரு. எம்ஜிஆர்ட்ட வந்த பிறகு எம்ஜிஆர் முழு நேர பணியே உனக்கு இதுதான், என்னை பார்க்க யார் யார் வர்றாங்களோ அவர்களாக எனக்கு அடுத்த நாள் சொல்லணும், என்னை சந்திக்கலைன்னா கூட காத்திருக்காங்கிற தகவலையாவது என்கிட்ட சொல்லணும், இதுதான் உனக்கிட்ட பணி.
ம். சொல்லணும். ம்.
அதை செய்கிறார். அப்படி செய்கிற பொழுது பல மாவட்ட தலைவர்கள், முன்னாள் எம்எல்ஏ, இப்படி பல பேர் இவருக்கு அறிமுகமாகறாங்க.
ஓகே.
இப்போ இதை எம்ஜிஆர் சொல்லுவார், எம்ஜிஆர் நல்ல மூடாக இருக்காரா, நல்லா ஒரு விஷயம் பேசணும். அப்போ இது வயா மீடியா யார்? jagathratchagan இளைஞன் தான்.
jagathratchagan.
இப்போ இப்படியே தொடருது. தொடர்ந்த பொழுது 1980ல் 77 இல்லை 80ல் இவருக்கு ஒரு சட்டமன்ற உத்தரமேலூர் தொகுதியை கொடுக்குறார். இதில் ஜெயிச்சிடுறார்.
ஓகே.
இவர் தான் இவருடைய வாழ்க்கை. எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் தான் அன்றைக்கி போகிற எம்எல்ஏ. இப்போ ரஜினி ரசிகர் மன்றம், விஜய் ரசிகர் மன்றம் மாதிரி எம்எல்ஏ ஆகிட்டார்.
ம் ம்.
80ல் எம்எல்ஏ ஆகிட்டார். 44 வருஷத்துக்கு முந்தி எம்எல்ஏ ஆன பிறகு எம்ஜிஆர்கிட்ட ஒரு எம்எல்ஏ தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு போகிறார். ஐயா, என் மகன் பெங்களூரில் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கணும், நீங்கள் ஒரு பரிந்துரை கடிதம் கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம்.
ஏன் இங்கேயே படிக்க வேண்டியதானே, ஏன் பெங்களூர் போகிற? இங்கே அரசு கல்லூரி தான் இருக்குது, பெங்களூரில் தனியார் கல்லூரி இருக்குது, நிறைய இடம் இருக்குது, இங்கே அரசு கல்லூரியில் இடம் இல்லை.
தனியார் கல்லூரி.
எம்ஜிஆர் பார்க்குறாரு, சரி நம்ம மாவட்ட நம்மளுடைய எம்எல்ஏக்கெல்லாம் கூப்பிடு, எல்லாரும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு பொறியியல் கல்லூரி ஆரம்பிக்கணும், நானே இடம் தர்றேன், அரசு நிலம் 5 ஏக்கராவை தர்றேன், 5 லட்ச ரூபா நிதி தர்றேன், அனுமதி தர்றேன், எல்லாம் ஃப்ரீ.
ஓகே.
நீங்கள் என்ன பண்ணணும்?
பொறியியல் கல்லூரியை ஆரம்பிக்கணும்.
மாணவர்களுக்கு இலவசமாக கொடுக்கணும்.
இலவச கல்வி கொடுக்கறதுக்காக அவர் பண்ணது. ஓகே.
அதுதான் எம்ஜிஆர் அன்னைக்கு கொடுத்தார். இன்றைக்கி யார் யார் இருக்கா?
ம்
Saraya Udaiyar, Panimalar JPR, AC Shanmugam, Jagathrakshakan, VAT Viswanathan, Vels college, Tamil Nadu, இது மெட்ராஸில், தமிழ்நாடு முழுக்க இப்படி கல்வி கொள்ளையர்கள் உருவான காலம் எம்ஜிஆர் காலம்தான்.
ம்.
எம்ஜிஆர் எது கொடுத்தாரு?
ஆனால் அவர் கல்வி இலவசமாக கொடுக்கணுன்றதுக்கு அவர் நோக்கம் வேற, இவங்க அதை பயன்படுத்திக்கிட்டாங்க.
இப்போ சைதையார் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் வச்சு ஏழை வாழைக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. ஃப்ரீயாக கொடுத்தோன்னையும் எம்ஜிஆர் கூப்பிட்டு, இதைத்தாயா நான் எதிர்பார்த்தேன். யார்கிட்ட?
சைதையார்.
சைதையார்கிட்ட. அப்போ எம்ஜிஆர் என்பவர் நீங்கள் வள்ளல் குணம் கொண்டவர். இப்போ என்ன நடக்குது? மனிதநாய அறக்கட்டளை எம்ஜிஆர் எதை விரும்பினாரோ அதை சைதையார் செய்கிறார்.
ம்.
மனிதநேய அறக்கட்டளை.
அறக்கட்டளை
வேறு நீங்கள் மற்ற நான் சொன்ன பேர் சொன்ன ஆட்கிட்டலாம் மனிதநாயம் இருக்கா? ஜேபிஆர்ட்ட இருக்கா? பனிமலர் இருக்கா? ஜெகத்ரட்சகன் இருக்கா? ஏசி சண்முகத்திட்டு இருக்கா? விஏடிட்டு இருக்கா? வேல்ஸில் இருக்கா? இப்போ ஜேபிஆர் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். எங்கேயுமே மனித நேயமே இல்லை. ஆனால் எம்ஜிஆர் அன்னைக்கு என்ன நினச்சாருன்னா, நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் இலவசமாக பொறியியல் ஆகணும்,
இங்கேயே படிக்கணும், நம்ம மாநிலத்திலேயே படிக்கணும்,
அதுக்காக கொடுக்கப்பட்டதான். அப்போது ஜெகத்ரட்சனுக்கும் ஒரு கல்லூரி. ஜெகத் என்ன பண்ணுறாரு, குரோம்பேட்டையில் ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி இடம் ஒரு 100 ஏக்கரா இருக்குது. இதில் போய் ஒரு ஓரமாக ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறார். இப்படி கல்லூரி ஆரம்பித்தவர் இன்றைக்கி 100 ஏக்கராக மடக்கிட்டார். 100 ஏக்கராவை வளைச்சி போட்டார்.
வளர்ச்சி போட்டார்.
அதன் பிறகு நீங்கள் அக்காடு இன்டர்நேஷ்னல் பல 5 நட்சத்திர ஹோட்டல்கள், நீங்கள் பாரத் மெடிக்கல் காலேஜ், பல மெடிக்கல் காலேஜ் எல்லாம் அந்த காம்பவுண்டில். அது அந்த இடம் தான் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கில் இருக்குது. கிறிஸ்டியன் மிஷினரியை ஏமாற்றின வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது இன்றைக்கு வரைக்கும். அதே போல் நீங்கள் முழுக்க முழுக்க கல்வி தந்தையாக மாறிட்டார்.
இப்போ எம்ஜிஆர் இருக்கும்போது இவங்க கல்லூரி எல்லாருமே தொடங்கிட்டாங்களா சார்?
ஆமாம் ஆமாம், எம்ஜிஆர் இருக்கும்போது தொடங்கிட்டாங்க.
அப்போ எப்படி நடந்துட்டு இருந்தது மாணவர் சேர்க்கையெல்லாம்?
இலவசம் இலவசம்.
இலவசம்.
நீங்கள் ஜானகி வந்து எம்ஜிஆர் மறைந்த பிறகு அந்த அம்மா முதலமைச்சர் ஆகுது. முதலமைச்சர் ஆன பிறகு 29 நாள் அந்த அம்மா முதலமைச்சர். 29 நாளும் 100க்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜில் கையெழுத்து போட தான் வேலை. யாருக்கு?
ஜானகி அவர்களுக்கு.
ஜானகி.
ம்.
அத்தனை அதிமுக எம்எல்ஏக்கள் பூரா இரவோடு இரவாக என்னவா மாறிட்டான்? கல்வி தந்தைகளாக மாறினார்கள்.
தந்தையாக மாறிட்டாங்க.
அப்படி மாறினவர் தான் ஜெகத். இது இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வி தந்தைகள் பூரா எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்பித்து ஜானகி காலத்தில் மாறியவர்கள் தான். இப்படி வந்தவர் நீங்கள் எம்ஜிஆர் மரணம், ஜானகி பின்னாடி போகிறாரு.
ம்.
ஜானகி கட்சி ஜெயலலிதா கொடுத்துட்டு போயிடுச்சு. கொடுத்துட்டு போன பிறகு நீங்கள் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக மாறுறாரு. ஆனால் ஜெயலலிதா சசிகலா 2 பேரும் பல கல்லூரிகள் எழுதி வாங்கிடுவாங்க.
ம்.
பல கல்லூரிகளை அப்போ ஜெயலலிதாட்ட போகாமல் எங்கே போகிறாரு?
எழுதி வாங்கிடுவோம். கலைஞர்.
திமுகவுக்கு போகிறார். இதுதான் திமுகவுக்கு போன பிறகு நீங்கள் 98 வாஜ்பாய் கவர்மெண்ட்டு, அடுத்து 99 வாஜ்பாய் கவர்மெண்ட் 2004 வரைக்கும் திமுக நெருக்கத்தில் திமுகவுடைய அறிவிக்கப்படாத பொருளாளர், மத்திய அமைச்சர். எங்கே? திமுக அமைச்சரவையில், சார் பிஜேபி அமைச்சரவையில் திமுக சார்பாக மத்திய அமைச்சர்.
ம். ஆமாம், மத்திய அமைச்சர்.
மத்திய அமைச்சரான பிறகு நீ கனிமொழி சிறையில் இருந்த காலத்தில் கனிமொழியை திகார் ஜெயிலில் பத்திரமாக பாதுகாத்தவர் ஜெகத்ரட்சகன். யார்?
ம்.
கருணாநிதியுடைய வேண்டுகோளின்படி. கனிமொழிக்கு 2 ஆப்பிள் போகணும்னா கேட்டில் ஒரு கூடு ஆப்பிள் வாங்கி கொடுக்கணும்.
ஓகே.
எவ்வளவு?
ஒரு ஒரு
ஒரு கூடை வாங்கி கொடுத்தா தான் அங்கே கனிமொழிக்கு 2 ஆப்பிள் போகும்.
2 ஆப்பிள் போகும். ம்.
ஏன்னா அத்தனை செக் போஸ்ட்டு, அத்தனை காவல்துறை அதிகாரிகள் வழியாக போகணும். ஒரு 2 மாதுளம்பழம் வேணும்னா இங்கே ஒரு 200 மாதுளம்பழம் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் வாங்கி கொடுத்து கனிமொழியை கனி போல பார்த்து கொண்டவர் யார்? ஜெகத்துக்கு இன்னொரு பேருக்கு ஆழ்வார்.
ஓகே.
ஆழ்வார் அறக்கட்டளை, தேவாரம், திருவாசகம், திருக்குறள் இதெல்லாம் பாடுற ஆழ்வார்களை உருவாக்குற ஆழ்வார் மையம்.
ம். ம்.
அங்கே பூரா எல்லாம் நீங்கள் இப்போ படிக்காத பாஸ் ஆகாத ஆள் பூரா அங்கே இருப்பான். ரஜினி
ஏன் அதை தொடங்குறாரு? அது மேலே அவருக்கு ஆர்வம் எதனால் வருது?
எல்லா பணம் வந்த பிறகு ஊர் பெரிய மனுஷன் கொள்ளையடிச்சு வச்சுருப்பான்.
ம்.
ஊரில் புறம்போக்கு சொத்த போகிறான். அவன் ஊருக்கு கோயில் சர்க்கார் தலைவராக இருப்பான். பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
இதுதான் இவர்களுக்கு பூரா கல்வி தந்தை வந்துருச்சு, எம்பி ஆயாச்சு, எம்எல்ஏ ஆயாச்சு. அடுத்து ஆழ்வார் பட்டம் வேணும், கோயில் தற்கார் நிலைமை வேணும், கல்வி தந்தையாக மாறணும்.
தன் பேர் நிலச்சி இருக்கணும், அதுக்கு என்னென்ன வேலை செய்வாங்களோ அதெல்லாம் செய்வாங்க.
சாராய ஃபேக்ட்ரியும் இருக்குது, என்னென்ன நிலக்கரி சுரங்கம் இருக்குது.
ம்.
இதை விட பெரிய கொடுமை என்னென்னா, இலங்கையில் 26,000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு பெரிய ரீஃபைனரிஸ் ஆரம்பிக்கிறார். சீனாக்கார அதை நில ஆர்ஜிதம் பண்ணும்போது இவர் நிலத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டான். போச்சு.
ஓகே.
எவ்வளோ போச்சு?
26,000 கோடி.
கோடி. இது யாருடைய பணம்? தமிழ்நாட்டு மக்களுடைய பணம்.
இவரோட வருமானத்தை 40 ஆண்டு காலத்தில் 50,000 கோடி, 1,00,000 கோடி உயர்த்தியிருக்காரு. தொகுதி மேம்பாட்டுக்காக ஏதாச்சும் பண்ணியிருக்காரா சார்?
தொகுதியில் யார் இருக்கானே தெரியாது.
ம்.
தேர்தல் வரும்போது ஒரு 200 கோடி ரூபாய் இறக்குவார்.
ஓகே.
வீட்டுக்கு 5000 ரூபா போகும். மக்கள் பூரா உதவி சொல்ல ஓட்டு போட்டுருவான். இவர் யாரும் தொகுதிக்கு தெரியாது, தொகுதியில் இருக்கிறவனுக்கு இவரை தெரியாது. யாரை தெரியும்? காந்தியை மட்டும் தெரியும். எல்லாம் வீட்டுக்கு 5000 ரூபா காந்தி போயிடுவார்.
ஓகே.
காந்தி போச்சுன்னா மக்கள் ஓட்டு போட்டுருவான்.
ஓட்டு போட்டுருவாங்க.
இப்படி தான் 40 எம்பி ஜெயிக்கிறான் தமிழ்நாட்டில்.
ம்.
இந்த தடவை மோடி, காந்தி ப்ளஸ் மோடி, மோடி வரக்கூடாது. மோடி அதனால் 40 சீட் ஜெயிக்குது.
மோடி. ஓகே.
மோடி வந்துடக்கூடாது, ஆனால் காந்தி உதவியால் 40 சீட் திமுக ஜெயிக்குது. திமுக யாரும் ஓட்டு போட்ட மாதிரி தெரியல.
இதுவே இப்போது இவ்வளோ முறைகேடு சொத்துக்கள் வாங்கியிருக்காருன்னா கிட்டத்தட்ட பாதி சொத்துக்கு மேலே அவர்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணியிருக்கணும்ல. 908 கோடியோட இந்த இது
908 கோடி அபராதம்.
அபராதம்.
அவர் சீஸ் பண்ணது 40 கோடி, 50 கோடி, ஒரு 200-300 கோடி தான் இருக்கும். 200-300 கோடி தான் இருக்குது. எல்லாம் பினாமி. நீங்கள் மாலான்னு அவருடைய இரண்டாவது மனைவி, அந்த அம்மா கல்லூரிக்கு வேலைக்கு போகுது.
ஓகே.
வேலைக்கு போனதை இந்த கேரளா நடிகர் கதை, இவர் அந்த அம்மாவை மனைவி திருமணம் பண்ணாத மனைவி ஆக்கிட்டார். மனைவி ஆக்கிய பிறகு அந்த அம்மா பேரில் ஒரு கல்லூரி, அந்த அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை.
ம்.
முதல் மனைவி என்ன பண்ணுது, அந்த எழுதி வச்ச கல்லூரியை திருப்பி எழுதி கேட்டு சித்திரவதை. இதை அந்த அம்மா விஷப்பாட்டில் வச்சு ப்ரெஸ்ஸை கூப்பிடுது.
ம்.
விஷம் குடித்து சாக போகிறேன் ஜெகத்ரட்சகன் குடும்பத்தால் அப்படின்னு. அதை ஜெகத்ரட்சகன் சரி செய்தி வெளியில் போய் இந்த அம்மா செத்து தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் வெளியில் வந்து எல்லாம் தெருவுக்கு வந்துடக்கூடாது, ஹேமா கமிஷன் மாதிரி ஒரு கமிஷன் போட்டுறக்கூடாது.
ம்.
அதனால் அந்த கல்லூரி அந்த மாதிரி பேருக்கு எழுதி வைக்கிறார்.
ஓகே.
இப்படி பல கதைகள். ஜெகத்தை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் வளர்ந்து கருணாநிதியிடம் அடைக்கலமாகிய ஒரு பிரபல 50,000 கோடி 1 லட்சம் கோடிக்கு சொந்தக்காரராக மாறிய ஜெகத்ரட்சகனுடைய சுருக்கம் இதுதான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.